gvprakshsaindhavi divorce வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் ஒரே கார்ல போயிட்டு ரிட்டர்ன் மறுபடியும் முடிச்சுட்டு ஒரே கார்ல ஏறி போறாங்கன்றது ஒரு பெரிய பரபரப்பான செய்தியா இப்ப போயிட்டு இருக்குது.
மோசமான ஒரு கலாச்சாரத்தினுடைய அடையாளம் தான் gvprakash சைதன்யாவுடைய அந்த விவாகரத்து வழக்கு. இவர்களை இந்த திரைத்துறையிலிருந்தே தூக்கி எறிய வேண்டும். கருத்து வேறுபாடு வந்த பிறகுதான் ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. அப்போ ஒரே காரில் வருகிற அளவுக்கு ரெண்டு பேரும் கருத்து ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அது அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு. கோர்ட்டில் ஒன்றா ஒரே காரில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு பேசிட்டு, ஹோட்டலில் போய் டிஃபன் சாப்பிட்டு டீ சாப்பிட்டுட்டு ஒரே வீட்டில் தங்கிட்டு ஒரே சினிமா, இதை டைவர்ஸ்னா இவர்களை என்ன விட்டு சொல்லுவார்? அப்போ கோர்ட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? கோர்ட்டு என்ன பொழுது போகாமல் இருக்குன்னு கோர்ட் ஷூட்டிங் வந்தீங்களா?
இப்போதைக்கு ஒரே வீட்டுல இருக்கிறதுனால கூட ஒன்னா வந்திருக்கலாம்ல.
இவர்கள் இரண்டு பேரையும் மகாராஷ்டிராவாக இருந்தால் மூஞ்சில் ஆசிட்டை ஊற்றிருக்கு. இப்படியே பதிவு பண்ணுவோம். சைதன்யா ஜிவி பிரகாஷ தமிழர் அமைப்புகள் ஒரு 1000 பேரை திரட்டிட்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி மோசமான முன்னுதாரணம். அடுத்து வருகிற இளைஞர்கள் இளைஞர்கள் நம்ம டைவர்ஸ் பண்ணிக்குவோம், ஒரே வீட்டில் இருந்துக்குவோம், ஒரே ரூமில் இருந்துக்குவோம். இது மனித நாகரிகத்தை ஆங்கிலேய கூட இப்படி இருக்க மாட்டான். அடிக்கடி ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தில் ஒரு பிளம்பர் சொன்ன தகவல் என்னன்னா, அடிக்கடி அடைச்சிக்குமா. பிளம்பர் கூப்பிட்டு ஏப்பா தண்ணி அடைச்சிக்கணும் போய் பார்த்தா அங்கே சொல்லவே எனக்கு நான் கூசு, ஒரு பொருள் அடிக்கடி அடைச்சிக்குது. ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு அறைக்குள் இருப்பது யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா கலாச்சாரம் என்பது அந்த சந்ததிகள் கெட்டுப்போகும். நீங்க ஏன் பெண்களுக்கு கற்புன்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க? ஜெயலலிதாவுக்கே சோபன் பாபுவோட தொடர்பு இருக்குன்னு சொல்ற சீரழிவு கலாச்சாரத்தை ஆரம்பித்து வச்சதே திராவிட இயக்கம் தான். அண்ணாவை பானுமதி காலனியை கழட்டி அடிச்சிட்டாருன்னு தகவல் இருக்கு. கருணாநிதியும் விஜயகுமாரியும் பேசப்பட்டார்கள். அதனால எஸ் எஸ் ராஜேந்திரன் விஜயகுமாரி விட்டு பிரிஞ்சே போயிட்டார். இப்படி பல கேவலமான முன்னுதாரணங்களுக்கு அடையாளம் தான் திராவிட இயக்கம். இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் வரை நிறைய விமர்சனம் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வரை விமர்சனம் இருக்கு. எல்லாம் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி இல்லாத தலைவர்களே இல்லை. யாருன்னு வேணா கேளுங்க, நான் புட்டு புட்டு வைக்கிறேன். அப்போ இது ஒரு சீரழிவு கலாச்சாரம். ரெண்டு பேருக்கு சண்டை வந்தா பிரியிறாங்க. ஒரே வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரம் சொல்லுவீங்க, ஒரே ரூம்ல தான் இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் கேவலம். சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கலாச்சாரமே இல்லாத நபர்கள் தான் சினிமாக்காரங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு tamizhatamizhapandiyan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ பரபரப்பா எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, அஃப்கோர்ஸ் பல கொஞ்சம் சில வருடங்களாவே வந்து தொடர்ந்து நிறைய செலிபிரிட்டிஸ்னுடைய விவாகரத்து விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி ரீசெண்டாக வந்து gvprakash saindhavi அவங்களும் பிரிகிறாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு அஃபிஷியலாக அவங்க வந்து divorce வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான விசாரணைக்கு போகணும், ஆஜராகிறதெல்லாம் இருக்கும்ல அந்த ஃபார்மாலிட்டிஸ். அதுக்கு ரெண்டு பேரும் ஒரே காரில் போயிட்டு ரிட்டர்ன் மறுபடியும் முடிச்சுட்டு ஒரே காரில் ஏறி போகிறாங்கன்றது ஒரு பெரிய பரபரப்பான செய்தியாக இப்போ போயிட்டு இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மோசமான ஒரு கலாச்சாரத்தினுடைய அடையாளம் தான் gvprakash சைதன்யாவுடைய அந்த விவாகரத்து வழக்கு. நீங்கள் இது இவர்களை இந்த திரைத்துறையிலிருந்தே தூக்கி எறிய வேண்டும். இதை இவர்களை ரசிக்கிற சினிமா ரசிகர்கள் ஆண்களோ பெண்களோ, நீங்கள் திருமணம், காதல் திருமணம் செய்வதும் பிரிவதும் மிக சாதாரணமான விஷயம். நீங்கள் divorce வாங்கிட்டு கூட ஒரே வீட்டில் இருக்கலாம். இப்படி கலாச்சாரத்தை நீங்கள் நெருப்பு வைக்கிற 1000 ஆண்டு 2000 ஆண்டு அப்படி மனித நாகரீகம் தோன்றிய பிறகு ஆணுக்கு பெண், ஒரு பெண்ணுக்கு ஆண்.
இது நீங்கள் பொதுவாக சொல்கிறீங்க, இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றது பொதுவான விஷயமா சொல்றீங்க.
இல்லை, பொதுவாக சொல்லாமல் அப்புறம் எனக்கு தனிப்பட்ட முறையில் கருத்து இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க இப்ப சொல்லக்கூடியது gvprakash saindhavi மட்டும் இல்லாம சினிமா துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும்.
அனைவருக்குமே சொல்கிறேன், நீங்கள் கருத்து வேறுபாடு வந்த பிறகு தான் ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. அப்போ ஒரே காரில் வருகிற அளவுக்கு ரெண்டு பேரும் கருத்து ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அது அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டு பேர் ரெண்டு காரில் வருவாங்க, அவங்க உறவினர் 4 பேர் வருவாங்க. இப்படி தான் கோர்ட்டுக்கு வரும். கோர்ட்டில் ஒன்றா ஒரே காரில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு, ஹோட்டலில் போய் டிஃபன் சாப்பிட்டு டீ சாப்பிட்டுட்டு, ஒரே வீட்டில் தங்கிட்டு, ஒரே சினிமா. இதை டைவர்ஸ்னால் இவர்களை என்னவென்று சொல்லுவது?
இல்ல, ஒருவேளை இவங்களுக்கு குழந்தை இருக்கு, ஸோ அதனால இப்போதைக்கு அவங்க வந்து அஃபிஷியலா கிடைக்காததுனால ஒன்னா கூட இருக்கலாம், குழந்தை இருக்கிறதுனால அதுக்காக ஒரே கார்லயே வந்துட்டு போலாமேன்னு கூட நினைச்சிருக்கலாம்ல.
அப்போ கோர்ட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? கோர்ட்டு என்ன பொழுது போகாமல் இருக்குன்னு கோர்ட் ஷூட்டிங் வந்தீங்களா?
இல்லையே, கோர்ட்டுக்கு இப்ப ஃபைல் பண்ணிருக்காங்க, அஃபிஷியலா கிடைச்சதுக்கு அப்புறம் மேபி அவங்க தனித்தனியா கூட போகலாம். இப்போதைக்கு ஒரே வீட்டுல இருக்கிறதுனால கூட ஒன்னா வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறேன்.
அதாம்மா இது இவர்கள் இரண்டு பேரையும் மகாராஷ்டிராவாக இருந்தால் மூஞ்சில் ஆசிட்டை ஊற்றிருப்பான். இப்படியே பதிவு பண்ணுங்க, இப்படியே பதிவு பண்ணுங்க, யாரும் எடிட் பண்ணாதீங்க. அதாவது மகாராஷ்டிராவாக இருந்தால் சிவசேனா 2 பேருடைய மூஞ்சில் அமிலங்கள் ஊற்றப்படும். ஏன் ஊற்றப்படும்னா அது காரணத்தை சொல்றேன். காதலர் தினம் இருக்குல்ல, காதலர் தினத்துல ஒரு ஆணும் பெண்ணும் காதலர் தினத்துல ஒரு பெண்ணுக்கு மலர் கொத்து கொடுத்தாள், நீங்க பீச்சில் உட்காந்து பேசிட்டு இருந்தா, மெரினா பீச்சில் பேசிட்டு இருந்தால, இது அடிக்கடி பெங்களூர்ல நடக்கும். கட்டுறா தாலிய, தாலியை கட்டு. யாரு? சிவசேனா. அதே போல பெங்களூர்ல ஒரு அமைப்பு இருந்தது. இவர்களெல்லாம் அப்படியே தாலியை கட்டி வச்சிருவாங்க.
ஆனா அந்த மாதிரி இல்லாம இங்க இருக்கிறதுக்கான காரணம் திராவிட முற்போக்குத்தனமான சோசியல் இது கொடுத்துருக்கிறதுனால தானே அந்த மாதிரியான சம்பவங்கள் இங்க நடக்காம இருக்குது.
ஆமா, முதலமைச்சரே கனிமொழியின் மகள், கனிமொழியின் தாயார் தர்மாம்பாள், இப்படி சொல்ற முதலமைச்சர் தான். இங்க ஜெயலலிதாவுக்கே சோபன் பாபுவோட தொடர்பு இருக்குன்னு சொல்ற சீரழிவு கலாச்சாரத்தை ஆரம்பித்து வச்சதே திராவிட இயக்கம் தான். அண்ணா சொல்லுவார், அண்ணாவை பத்மினி காலணியால் தாக்கினார் வரலாறு இருக்கு. அண்ணாவை யாரு? பானுமதி காலனியை கழட்டி அடிச்சிட்டாருன்னு தகவல் இருக்கு. என்எஸ் கிருஷ்ணன் எடுத்த படம். அந்த அம்மா திருமணமாகி சினிமாவுக்கு வர்றாங்க. அப்போ அண்ணா தவறாக அணுகிறார். என்எஸ் கிருஷ்ணனுடைய தயாரிப்புல படம் நடக்குது. அண்ணா கதவசனம் நடக்கிற பொழுது தவறாக பார்த்தார், தவறாக செய்கையால் அந்த அம்மாவை இடையூறு செய்தார் என்பதனால அண்ணா காலனியால் தாக்கப்பட்டு அந்த படத்திலிருந்து அண்ணா விரட்டப்பட்டார். அதுக்கு பின்னாடி அண்ணாதுரை கதவசனம் எழுதுறதுக்கே போல. கருணாநிதி காலத்தில் அது சமரசம் செய்யப்பட்டது. யாரை எப்படி வேணா வச்சுக்கலாம். கருணாநிதியும் விஜயகுமாரியும் பேசப்பட்டார்கள். அதனால எஸ் எஸ் ராஜேந்திரன் விஜயகுமாரி விட்டு பிரிஞ்சே போயிட்டார். இப்படி பல கேவலமான முன்னுதாரணங்களுக்கு அடையாளம் தான் திராவிட இயக்கம். இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் வரை நிறைய விமர்சனம் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வரை விமர்சனம் இருக்கு. எல்லாம் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி இல்லாத தலைவர்களே இல்லை. யாருன்னு வேணா கேளுங்க, நான் புட்டு புட்டு வைக்கிறேன். அப்போ இது ஒரு சீரழிவு கலாச்சாரம். ஒரே வீட்டில் ஒரே குடும்பம், ஒரே குழந்தை, ஒரே காரில். அப்போ நீதிமன்றத்தை அவமதிக்கிறாங்க, சட்டத்தை கேவலப்படுத்துறாங்க. சட்டம் ஒரு பெரிய விஷயமே இல்லையா? அது ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்ற மாதிரி, காஃபி சாப்பிட்ற மாதிரி
இல்ல, எனக்கு தெரிஞ்சு சினிமா செலிபிரிட்டி இல்லாம தனிப்பட்ட முறையில இருக்கக்கூடியவங்கள இல்ல, ஒரு சில பேர் இருக்கிறாங்க.
இப்படிலாம் வாய்ப்பே இல்லை. இல்லைம்மா, இல்லை அப்படிலாம் வாய்ப்பே இல்லை.
அவங்க விவாகரத்து வாங்கிட்டு குழந்தைக்காக ஒரே வீட்டுல இருக்கிறவங்கள பார்த்திருக்கோம். ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை இருக்காது, எதுவும் இருக்காது. குழந்தைக்காக இருந்த அந்த மாதிரியான இதுவும் பார்த்திருக்கோம்.
அதெல்லாம் அப்படிலாம் உலகத்திலே கிடையாதுமா. நீங்கள் ஏதாவது சினிமா வேணா எடுக்கலாம்.
ரெண்டு பேருக்கு சண்டை வந்தால் பிரிகிறாங்க. ஒரே வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நேரம் சொல்லுவீங்க, ஒரே ரூமில் தான் இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் கேவலம். சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கலாச்சாரமே இல்லாத நபர்கள் தான் சினிமாக்காரன். அப்படி கலாச்சாரம் உள்ள ஒரு சினிமாக்காரன் சொன்னீங்கன்னா நீங்கள் சிவகுமாரை சொல்லலாம், டி ராஜேந்திரரை சொல்லலாம், விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களை சொல்லலாம். இவர்கள் தான் நீங்கள் சினிமாவில் உச்சபட்சமாக உள்ள நபர்கள். நீங்கள் அதே மாதிரி சாண்டோ சின்னப்ப தேவரை சொல்லலாம். தேவர் வந்து இந்த ஆர்எம்வியை சொல்லலாம். ஆர்எம்பி அலுவலகத்துக்கு யாரும் வாய்ப்பு கேட்டு பெண்களே போகக்கூடாதான். ஜெயலலிதாவும் ஜெயலலிதா அம்மா சந்தியாவும் அவசரமாக அன்னைக்கு 1000 ரூபா இப்போ தேவைப்பட்டிருக்கு. அப்போ அவர் தான் பெட்டி வச்சிருப்பார். பெட்டியை பூட்டி இழுத்து இழுத்து பார்த்து கதவை இழுத்து இழுத்து பார்த்து பார்த்துட்டு போகிற சத்யா பிலிம்சனுடைய மேனேஜர் ஜெயலலிதாவும் அந்த காலத்தில் 1000 ரூபா வேணும், காரில் வந்திருக்காங்க.
சத்யஸ்ரீ
இவர் பூட்டிட்டு நடந்துட்டு தெருவில் ஓடிட்டு ஓடிட்டு இருந்தாராம். பார்த்தவர்கள் சொன்ன தகவல். ஏன்னு கேட்டால் ஐயோ இங்கே உங்க ரெண்டு வந்துட்டாங்க, இங்கே சக்கரபாணி இருந்து இவர் இங்கே இருக்க சொல்லி போயிட்டு அவர் வரமாட்டார். சக்கரபாணி சொல்லியிருக்கார், எம்ஜிஆருடைய அண்ணன். மேல் வீடு மேட்டில் தான், மேல் கீழே வீடு, மேலே அலுவலகம், சத்யா பிலிம்ஸ் அலுவலகம், சத்யா மூவிஸ் அலுவலகம். அப்போ இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. இந்த சைதன்யா ஜிவி பிரகாஷ ஒரு தமிழர் அமைப்புகள் ஒரு 1000 பேரை திரட்டிட்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி மோசமான முன்னுதாரணம். அடுத்து வருகிற இளைஞர்கள் இளைஞர்கள் நம்ம டைவர்ஸ் பண்ணிக்குவோம், ஒரே வீட்டில் இருந்துக்குவோம், ஒரே ரூமில் இருந்துக்குவோம். இது இந்த நாகரிகம் இல்லைம்மா.
இல்ல அவங்களுக்குள்ள என்ன கருத்து?
மனித நாகரிகத்தை ஆங்கிலேயன் கூட இப்படி இருக்க மாட்டான், ஆங்கிலேயன் கூட இப்படி இருக்க மாட்டாமா, ஆங்கிலேய பெண்மணிகள் கூட இப்படி இருக்க மாட்டாங்க. அதாவது நீங்க கென்னடி அமெரிக்காவில் ஒரு பெரிய தலைவர்
ஏன் மைக்ரோசாஃப்ட்னுடைய அவங்களே அப்படிதானே அவங்க பிரிஞ்சு, ஆனா அவங்க வந்து ஒரே வீடு தானே இருந்தாங்க.
இல்லை, அதான் சீரழிவு கலாச்சாரம் அதெல்லாம் இல்லைம்மா. அதான் எந்த மைக்கிற நீங்க என்ன பில் கேட்ஸ் அப்படி இருந்தான்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் இல்லை, இது இல்லை.
ஆமா, divorce அப்ளை பண்ணிட்டு அவங்க
அதாவது இல்லை, இந்த IT field இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அவர்களுக்கு கலாச்சாரம் பண்பாடே தெரியாது. இப்படி தான் நிறையா நான் நிறைய விஷயங்களை ஓப்பனாக பேச முடியல. அதாவது நான் சில பதிவு பண்ணாமல் இருக்க முடியல. இங்கே அடிக்கடி ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தில் ஒரு பிளம்பர் சொன்ன தகவல் என்னென்னா, அடிக்கடி அடைச்சிக்குமா. பிளம்பர் கூப்பிட்டு ஏப்பா தண்ணி அடைச்சிக்கணும் போய் பார்த்தா அங்கே அது சொல்லவே எனக்கு நான் கூசுது. அந்த அந்த ஒரு பொருள் அடிக்கடி அடைச்சிக்குது. அப்போ இது எந்த நாகரிகத்தை நம்ம சொல்லுவது? பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த pipe, toilet pipe, rest room pipe அடைச்சிக்குது. ஏன்னு பார்த்தா பிளாஸ்டிக்காக கிடக்குது.
ஆண்கள் உபயோகிக்கிற பிளாஸ்டிக்காக கிடைக்குதுன்னு அந்த பிளம்பர் சொல்கிறான்னா ஐடி ஃபீல்டை பற்றி எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அதனால் அதை விட கேவலமாக இருக்குது சினிமா துறை, சினிமா துறையை விட மோசமாக இருக்குது ஐடி துறை. இப்போ சைதன்யா, gvprakash ரெண்டு பேரும் நீங்கள் மோசமான முன்னுதாரணத்திற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள்.
saindhavi.
நீ அடுத்து வர இளைஞர்கள் இளைஞர்களாம் கல்யாணம்.